வைடா, கீழே வைடா. நீ கேட்கறது 10.5 இல்லடா, நீ கேட்கறது 15 கேட்கணும். என்ன 10.5% வேணாம்டா, 15% வேணாம்டா.
Taste Daily. Taste the Daily.
20 30 இருக்கிறது கேளியா, நம்ம இருக்கிறது 15. தமிழ்நாடு மக்கள் என்ன ஏமாளிகளா நீங்கள்லாம்? நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது. குறிப்பாக நான் முக்கிய செய்தி பெண்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தமிழ்நாட்டில் உள்ள பெண்கள், தாய்மார்கள், பெற்றோர்கள், நீங்கள் சிந்தித்து பாருங்கள். திமுக இந்த 4.5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டை நாசப்படுத்தி விட்டார்கள். தெரு தெருவா டாஸ்மாக் கடை மட்டுமில்ல, சந்து கடைகள் 24 மணி நேரம் சாராயம், சாராயம், கள்ள சாராயம், அரசு சாராயம், டாஸ்மாக் சாராயம், எங்க வேணா கிடைக்கும். அதை விட மோசம் போதை பொருட்கள், அதை விட மோசம் கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், என்னென்ன கிடைக்குதோ வெளிநாட்டுல எல்லாமே தெரு தெருவா, செய்யார் மட்டும் இல்லை, செய்யார் சுத்தி கிராமத்துல எல்லாத்துலயும் கிடைக்கும். இப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் இதுவரை வந்தது கிடையாது. யாரு பாதிப்பு? உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள். இன்னும் 5 ஆண்டுகள் இவர்கள் நீடித்தார்கள் என்றால் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் பேர பிள்ளைகளும் நீங்கள் மறந்துட வேண்டும். அவ்வளவுதான், முடிச்சிடுவாங்க. முடிஞ்சு போச்சு, உங்க எதிர்காலமே முடிஞ்சு போச்சு. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், தமிழக மக்களே, இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சி, மக்களை பற்றி சிந்திக்காத ஆட்சி, உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர பிள்ளைகளை பற்றி சிந்திக்காத ஆட்சி, கஞ்சா விற்கிற ஆட்சி, போதை பொருட்கள் விற்கிற ஆட்சி, இந்த ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள். ஏன் நான் சொல்றேன்? ஜாஃபர் சாதிக் என்று ஒருத்தவன் 6 மாதத்திற்கு முன்பு, வைடா கீழே வைடா, நீ கேட்கறது 10.5 இல்லடா, நீ கேட்கறது 15 கேட்கணும். என்ன 10.5% வேணாம்டா, 15% வேணாம்டா. அதனால இனி யாரும் 10.5 10.5ன்னு சொல்லாதீங்க, 10.5 சொல்லாதீங்க, 15ன்னு மாத்து. 20 30 இருக்கிறது கேளியா, நம்ம இருக்கிறது 15. அதாவது இந்த ஜாஃபர் சாதிக் 6 மாதத்திற்கு முன்பு கைது செய்யப்பட்டான். அதுவும் யாராலனா மத்தியில அவனை பிடிச்சி விசாரணை பண்ணப்போ அவன் சொல்றான், எவ்வளவுக்கு போதை பொருள் வித்திருக்கானா தமிழ்நாட்டுல 3000 கோடி ரூபாய்க்கு. அவன் யாருன்னா திமுகவுடைய நிர்வாகி, திமுகவுடைய அயலக செயலாளர். யார் அவன்? திமுகவுடைய அயலக செயலாளர் ஜாஃபர் சாதிக். இவன் 3000 கோடி ரூபாய்க்கு தமிழ்நாட்டுல போதை பொருட்கள், போதை மாத்திரை, போதை ஊசி, போதை பவுடர், போதை மருந்து வித்திருக்கிறான். காவல்துறைக்கு தெரியாம விற்க முடியுமா? அப்போ இதுதான் திமுக ஆட்சி.
Taste Daily. Taste the Daily.